அம்பாறை மாவட்ட வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க தலைவி தம்பிராஜா செல்வராணி. இன்று நாங்கள் சுதந்திர தினத்தை கருப்பு நாளாக அனுஷ்டிப்பதற்காக நாங்கள் இன்று அம்பாறை மாவட்டத்திலிருந்து மட்டக்களப்பு மாவட்டத்துக்காக நாங்கள் பயணம் செய்து கொண்டிருந்த வேளையில் அக்கரைப்பற்று போலீஸ் போலீசுக்கு அக்கரைப்பற்று போலீசுக்கு முற்பாடு எங்களை பஸ்ஸை விட்டு மறைத்து எங்களது பஸ்ஸுக்குள் தேவைக்கில்லாத பொருட்கள் இருக்கின்றது என்று கூறி அதற்குள் எங்களது பஸ்ஸுக்குள் இரண்டு கஞ்சா கட்டுகளை இரண்டு பஸ்ஸுக்குள்ளும் இரண்டு கஞ்சா கட்டுகளை ஆமி படையின் ஆமி சிஐடி படையினர் அதுக்குள்ள வைத்து இன்று எங்களது பஸ்ஸுகளை நாற்பது ஐம்பது போலீஸ் சிஐடி ஆமி ஆமிகளை வைத்து எங்களது பஸ்ஸுகளை இன்று பரிசோதனை செய்தார்கள். அதன் பிற்பாடு அந்த பஸ்ஸுக்குள் இருக்கும் தாய்மார்களை, அந்த வயது போன தாய்மார்களை பிடித்து இழுத்து நிப்பாட்டி அவர்களை ஒவ்வொரு சீட்டு சீட்டா கிளப்பி அவர் அதற்குள் சோதனை செய்து ஒரு இந்த அளவு சிறிய கஞ்சா பேக்கெட் இரண்டை இரண்டு பஸ்ஸுக்குள்ளும் இருந்து அவர்கள் எடுத்தார்கள். அந்த பஸ்ஸுக்குள் இருந்து எடுத்த கஞ்சாங்கட்டை நாங்கள் வைத்ததாகவும் டிரைவர் வைத்ததாகவும் கூறி டிரைவரை இன்று விசாரணைக்காக போலீசுக்குள் அழைத்து செல்ல சென்று இருக்கின்றார்கள். இதுதானா இலங்கை நாட்டின் சுதந்திர தினம்? இதுதானா இலங்கையில் நாற்பத்தி எட்டு ஆண்டிலிருந்து நடக்கும் சுதந்திர தினம்? இந்த சுதந்திர தினம் சுதந்திரம் இல்லை என்பதற்காக தான் நாங்கள் இன்று இன்று போராட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். உண்மையில் இந்த எந்த அரசாங்கம் வந்தாலும் இதுதான், இந்த அரசாங்கம் வந்தாலும் இந்த நிலைமைதான் எங்களுக்கு என்பதை இன்று அந்த போலீஸ் படையினரும் இன்று அந்த சிஐடி படையினரும் எங்களுக்கு காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். ஐயா, நாங்கள் கஞ்சா விற்பதென்றால் எங்கேயோ இருந்து விற்போம். இந்த பஸ்ஸுக்குள் ஒரு இந்த அளவு கஞ்சா கட்டையா நாங்கள் எடுத்து வந்து விற்போம். இந்த அளவு ஒரு கஞ்சா கட்டை அந்த பஸ்ஸுக்குள் வைத்து அதை எடுத்து எங்களது தாய்மாரை அசௌகரியப்படுத்தி உளவளம் பாதிக்கப்பட்டு ஏற்கனவே எங்களது கணவர்களையும் பிள்ளைகளையும் தொலைத்து விட்டு நாங்கள் இன்று துன்பப்பட்டுக் கொண்டிருக்கும் வேளையில் எங்களை மீண்டும் மீண்டும் மேலும் மேலும் உளவளத்துக்கு பாதுகாப்பு உளவளத்துக்கு பாதிக்க வைத்து இன்று எங்களை என்ன கஷ்டப்படுத்திக் கொண்டிருக்கிறது இந்த இலங்கை அரசும் இந்த இலங்கை அரசின் கூலிப்படைகளும். உண்மையில் அதற்குள் அந்த கஞ்சா பேக்கெட்டை வைத்து எடுத்தவர்கள் எங்களுக்கு தெரியும். நாங்கள் இன்றும் இனங்காடவோம் இனங்காட்டுவோம். அந்த கஞ்சாவை வைத்தவர் யார் என்பதை நாங்கள் நூற்றி இருபத்தி எட்டு தாய்மாரும் இனங்காட்டுவோம் என்பதை நான் கூறி நிற்கின்றேன். அந்த கஞ்சாவை வைத்தது நூற்றி இருபத்தி எட்டு தாய்மாரும் இனங்காணுவோம் இனங்காட்டுவோம். அது ஒரு ஆமி சியடி, அவன் தான் அதுக்குள்ள கஞ்சா வைத்த. எங்களுக்கு ஆள் தெரியும். நான் சொன்னேன், ஐயோ போரானுகள் பின்னால கஞ்சாவை வைக்க போரானுகள் என்று சொன்ன பிற்பாடுதான் கஞ்சாவை வைத்து எடுத்தார்கள். இதை போலீஸ் படை அவ்வளவு பேரும் பூந்து எங்களுக்கெல்லாம் எங்களை உருக்கி அதட்டி எங்களை கைது செய்வதாக கூறி இந்த எங்களது பஸ் டிரைவரையும் பஸ் கிளீனரையும் விசாரணைக்காக உள்ளுக்கு எடுத்து சென்றிருக்கின்றார்கள். இதுதான் ஐயா சுதந்திர தினம், இதுதான் ஐயா இலங்கையின் சுதந்திர தினம். சுதந்திரம் இல்லாத நாட்டில எங்களை எல்லாம் இப்படி கஷ்டப்படுத்துறதுதான் ஐயா சுதந்திர தினம். ஆ இதுதான் ஐயா சுதந்திர தினம். எத்தனை ஜனாதிபதி மாறி மாறி வந்தாலும், எத்தனை அரசு இங்கு மாறி மாறி வந்தாலும் எங்களுக்கு இதுதான் நிலைமை. நாங்கள் இதைத்தான் அனுபவிக்கின்றோம் என்று உலகமே சர்வதேசமே இதை பார், நாங்கள் படும் துன்பங்களை பார், எங்களது உறவுகளையும் தொலைத்து விட்டு இப்படி நாங்கள் இந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னுக்கு நாங்கள் இப்படி கிடக்க வேண்டுமா? ஆ?